ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜார்யகுருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. வாதூலவரதாச்சார்ய கிருபாபூர்ணமனோரதம் ஸ்ரீவேங்கடகுரும் வந்தே ஷீலாதிகுணசாகரம். ஆகம் சேர் நரசிங்கமதாகி ஓராகம் வள்ளுகிறாள் பிளந்தானுரை மாக வைகுந்தம் காண்பதற்கு என் மனமேகமென்னும் இராப்பகலின் நீயே. ஸ்ரீமதே ராமானுஜாரிய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. அண்ணாவிலப்பன் சுவாமி சிங்கப்பெருமாள் கோவிலில் எழுந்தருளியுள்ள பாதலாத்ரி ஸ்ரீ நரசிம்மர் என்ன தொடர்பு? அப்படி அண்ணாவிலப்பன் சுவாமி என்ன செய்தார்? அவருடைய வைபவங்கள் தான் என்ன அப்படின்னு ஒரு சில வார்த்தைகளை பார்க்கலாம். உடையவர் ராமானுஜர் எல்லாருக்கும் மிகவும் பரிச்சயமான ஒரு ஆச்சாரியன். சியப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் எப்பொழுது பலவித அவதாரங்களை எடுத்து தன்னால் இந்த உலகத்தில் இந்த லீலா விபூதியில் உள்ள ஆத்மாக்களை உஜ்ஜீவிக்க எண்ணி, ஆனால் அதில் முழுமையாக வெற்றி பெற முடியாமல் ஆழ்வார்களையும் ஆச்சாரியர்களையும் அனுப்பினான். அப்படி அனுப்பிய ஆழ்வார்கள் பதின்மர், பல பல ஆச்சாரியர்கள். அதில் முதன்மையான ஆச்சாரியராக திகழக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன். குருனாலே இருட்டினை போக்குபவர். ஆச்சாரியன் குரு அப்படிங்கிறோம். அப்படின்னா இருளினை போக்குபவர் அப்படின்னா என்ன? விளக்கேற்றுறவரோ? விளக்கேற்றுறது தான், விளக்கேற்றினா இருள் போயிடும். அப்போது விளக்கேற்றுறவர் தான் குருவா அப்படின்னா இல்லை. அது என்ன இருட்டு அப்படின்னு பார்த்தா அறியாமை. அறியாமைங்கிற அந்த இருளை போக்கக்கூடியவர் தான் குரு. கூனா இருள், ரூன்றது அந்த இருளினை போக்குபவர்.
வெளிச்சத்தினை உண்டு பண்ணுபவர். நம்மிடத்தில் நான் யார், யார் பரமாத்மா, அவரை நான் எப்படி அடைய வேண்டும், அதற்கு என்ன தடையாக இருக்கின்றது, அடைந்து நான் எப்படி இருக்க வேண்டும் இப்படிங்கிற எல்லாவற்றையும் நமக்கு தெரிவித்து எம்பெருமானை அடைவிக்க அவர் பாலமாக இருந்து கை தூக்கி விடுபவர்தான் குருவாகிய ஆச்சாரியன். அப்படிப்பட்ட ஆச்சாரியனான எம்பெருமானார் அவருடைய காலத்திற்கு பின் இந்த வைணவத்தினை தழைக்க 74 சிம்மாசனாதிபதிகளை நியமித்தார். அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவருடைய உறவினரான தங்கையின் மகனான mudaliyandan சுவாமி அவருக்கு அருகிலேயே இருந்து கைங்கரியங்களை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருந்த mudaliyandan சுவாமி அந்த திருவம்சத்தில் அவதாரம் செய்தவர்தான் அண்ணாவிலப்பன் சுவாமி. அப்போ mudaliyandan திருவம்சத்தில் அவதாரம் செய்த அண்ணாவிலப்பன் சுவாமி எங்க அவதாரம் பண்ணார், எப்படி இருந்தார், அவருடைய திருத்தந்தையார் யார் அப்படின்னு பார்க்கும்போது முதலியாண்டானுடைய திருவம்சத்தில் அவதாரம் பண்ண அப்பாச்சியார் அண்ணா அப்படிங்கிற ஆச்சாரியன், அவருக்கு திருமகனாராக அவதரித்த அண்ணாவிலப்பன் சுவாமி. அப்பாச்சியார் அண்ணாவை பார்க்கும்போது ஒரு குருவே சிஷ்யனை ரொம்ப பிடிச்சி நம் பயல் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய ஏற்றமே மிகவும் அதிகமானது. அப்போது அந்த சிஷ்யனுக்கு மிகவும் ஏற்றம் அப்படின்றது பொருள்படும். அப்படி மணவாள மாமுனிகளால் நம் அப்பாச்சியார் அண்ணா அப்படின்னு சொல்லப்பட்ட அப்பாச்சியார் அண்ணா எப்படி எம்பெருமானார் தன்னுடைய சிஷ்யரான அனந்தாழ்வானுக்கு ஒரு கைங்கரியத்தினை கொடுத்தார். யார் திருமலையில் போய் புஷ்ப கைங்கரியம் எம்பெருமானுக்கு செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது, தன்னுடைய கோஷ்டியினரை பார்த்து கேட்கும்போது அனந்தாழ்வான் மட்டும் எழுந்து ஆச்சாரியனின் ஆக்ஞை கட்டளை இருப்பின் அடியேன் செல்கின்றேன் அப்படின்னு எழுந்து வந்தார்.
அங்கே போய் திருமலையில் போய் தன்னுடைய மனைவியுடன் புஷ்ப கைங்கரியத்தில் குளம் வெட்டி புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். எதற்காக? ஆச்சாரியனுடைய கட்டளைக்காக. ஆச்சாரியன் திருவுள்ளம் உகக்க, ஆச்சாரிய கைங்கரியம் செய்ய. அந்த மாதிரி தான் இந்த அப்பாச்சியாரன்னா தன்னுடைய ஆச்சாரியனான மணவாள மாமுனிகள், மணவாள மாமுனிகளுடைய ஆக்ஞையை பின்பற்றி எப்படி எம்பெருமானார் காஞ்சியிலுள்ள தேவப்பெருமாளுக்கு தீர்த்த கைங்கரியம் செய்து கொண்டிருந்தாரோ அதேபோல் அப்பாச்சியார் அண்ணா தன்னுடைய ஆச்சாரியனான மணவாள மாமுனிகளின் கட்டளைக்கிணங்க காஞ்சிபுரத்தில் இருந்து கொண்டு தேவப்பெருமாளுக்கு தீர்த்த கைங்கரியத்தினை செய்து கொண்டிருந்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தீர்த்த கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட அப்பாச்சியார் அண்ணாவுக்கு திருக்குமாரராக அவதரித்தவர்தான் அண்ணாவிலப்பன் சுவாமி. இப்படி நிறைய கைங்கரியங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து நடந்துகிட்டே இருக்குது. நடந்துட்டு இருக்கும்போது இந்த குழந்தையும் அண்ணாவிலப்பன் சுவாமியும் வளருகின்றார். அப்படி வளர்ந்து வரும்போது தன்னுடைய ஸ்வப்னத்தில் ஆளரி நரசிம்மர்னாவே ரொம்ப ஏற்றம். ஏன் ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஒன்று சிங்கம் மாதிரியும் இல்லை, நரன் நரன் மாதிரியும் இல்லை, ரெண்டு கலந்தா மாதிரி இருக்கார். கலந்தாவே ஏற்றம்தான். இந்த காலத்தில் கலப்படம்ன்றது ரொம்ப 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 புகழ் பெற்று இருக்கு இல்லையா? ஆனால் இது மேன்மையான கலப்பு. பால் தனியாக சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். கற்கண்டு ஆஹா சொல்லும் போதே நாக்கில் வந்து எச்சில் ஊறும் இல்லவா? அப்படி இருக்க பால் தனியாக சாப்பிடும்போது ஒரு சுவை, கற்கண்டு தனியாக சாப்பிடும்போது ஒரு சுவை. இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆஹா என்ன மாதிரியான சுவை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட சுவையானவர்தான் வேளுக்கை ஆளரி நரசிம்மம். நரனும் சிம்மமுமாக இணைந்து நமக்கு ஒரு அவதாரத்தினை கொடுத்துள்ளார். அதுவும் எப்படி நம்ம பார்க்குறோம், காத்தால எழுந்த உடனே என்ன நினைக்கணும்? என்ன சார் எல்லாரும் மொபைலை தான் நினைக்கிறோம் இல்லையே? ஆனால் நம்மளுடைய சம்பிரதாயம் சொல்லியிருக்கிறது என்ன? காத்தால எழுந்த உடனே கஜேந்திர மோட்சத்தை நினைவில் கொள்ள வேணும். ஏன் கஜேந்திர மோட்சத்தை நினைக்கணும்? அந்த கஜேந்திரனுக்கு கஜேந்திரனுக்கு உதவி செய்ய அவன் எப்போது அந்த முதலையின் பிடியில் இருந்தானோ அவனால் தப்பிக்கவே முடியல. பல வருஷம் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு போராடுறான், ஆனால் முடியவே இல்லை, ஜெயிக்கவே முடியலை. அப்போது அந்த கஜேந்திரன் கடைசியாக எல்லாத்தையும் விட்டுட்டு கையை தூக்கி ஆதி மூலமே என்னை காப்பாற்று அப்படின்னு கொடுத்து. எப்போ நான் அப்படிங்கிற அந்த தன்னுடைய அகங்காரம், நான் தான் செய்கின்றேன் அப்படின்னு நினைவு இருக்கும்போது நம்மால் வெற்றி பெற முடியாது. எல்லாத்தையும் விட்டு எம்பெருமான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லும்போது வெற்றி தானாக வருகின்றது. அப்படி அந்த கஜேந்திரன் ஆதி மூலமேன்னு எம்பெருமானை கூப்பிட்ட போது எம்பெருமான் எப்படி வந்தான்? ஓடோடி வந்தான். அதுவும் எப்படி வந்தான்? கருடன் மேலே ஏறி வந்தானா? இல்லை, கருடனையே தன் மேலே சுமந்து கொண்டு ஓடி வரான். யாருக்கு? ஒரு பக்தனுக்கு உதவ வேண்டும் அப்படின்றதுக்காக ஓடி வரான். அந்த மாதிரி தான் பிரகல்லாதன்ற ஒரு சிறந்த பக்தன் இருந்தான். அந்த பக்தனுக்கு அவனுடைய இடுக்கன் களைவதற்காக நரசிம்மனாக அவதரித்தான். இந்த அவதாரம் பண்ணும்போது அவதாரத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, இரண்யகசிபுவை வதம் செய்வதற்கா அப்படின்னா இல்லை. எம்பெருமானார் நமக்கு அழகாக காட்டி கொடுக்கின்றார். ஒவ்வொரு அவதாரமும் நிகழ்வது எதிரிகளையோ அல்லது தர்மத்தினை அழிக்க வந்தவர்களை அழிப்பதற்காக, வதம் செய்வதற்காக அன்று. எதற்காக அப்போ அவதாரம்? அவதாரத்தின் முக்கிய நோக்கம் என்னன்னா பக்தர்களை அருள் பாலிக்க, சாது சம்ரக்ஷணம். இந்த சாது சம்ரக்ஷணம் தான் மிக மிக முக்கியமானது. ஏன் கஜேந்திர மோட்சம் இருக்கு? எதுக்காக பெருமான் அப்படி ஓடி வரணும்? ஓடி வந்து கஜேந்திரனை காப்பாற்றணுமா? அங்கேயே வைகுண்டத்திலேருந்தே ஒரு சக்கராயுதத்தை அனுப்பிச்சிருந்தா அந்த சக்கராயுதமே வந்து அந்த முதலையை வதம் பண்ணி கஜேந்திரனை காப்பாற்றியிருக்கும். ஆனால் பண்ணலை. ஏன் சக்கராயுதத்தை அனுப்பணும்? எம்பெருமான் தன்னுடைய சங்கல்பம் மூலமாகவே அந்த முதலையினை வதம் செய்திருக்கலாம், கஜேந்திரனை மீட்டிருக்கலாம். ஆனால் பண்ணலையே. ஏன் பண்ணலை? அந்த கஜேந்திரன் அப்படிங்கிற அந்த சாது பக்தன், அந்த பக்தனுக்கு அன்பை காட்டணும்னா என்ன பண்ணணும்? நேரில் வந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அங்கே வைகுண்டத்திலிருந்தே அதை பண்ணவே முடியாது. பிரகல்லாதன்ற பக்தன், அந்த பக்தனுக்கு தன்னுடைய ஆதரவான அன்பினை காட்ட வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவன் அவதரித்து தான் ஆக வேண்டும். இரண்யகசிபு வதம் பண்றது ஒரு பெரிய விஷயமா? இல்லவே இல்லையே. அவன் நிறைய வரம் வாங்கியிருந்தான். அந்த வரத்திற்கு ஏற்ற மாதிரி நரசிம்மன் அவதரித்து அவனை வதம் செய்தான் என்பது ஒருபுறம் இருக்க, அதெல்லாம் அவருக்கு எந்தவித ரூல்ஸ் அதெல்லாம் எதுவுமே பொருந்தாது. எம்பெருமானுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது? அவன்தான் ராஜா. அப்படி இருக்க இந்த பிரகலாதன் என்கிற அந்த பக்தனை காப்பதற்காக அவதாரம் செய்த அந்த நரசிம்மன், தூணிலிருந்து வெளிப்பட்ட நரசிம்மன், அந்த நரசிம்மனை வணங்குவதன் அவனை நினைவில் கொள்வதன் மூலமும் நமக்கு பலவித பலன்களும் கிட்டும். அப்படிப்பட்ட நரசிம்மர் இந்த அண்ணாவிலப்பன் சுவாமியுடைய கனவில் சொப்னத்தில் தோன்றினார். பார்க்குறார், என்ன இது, பெருமாள் நம்மளோட கனவுல வராரே, ஏதாவது பேச போறாரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கார். ஆமாம், பேச ஆரம்பிக்கிறார். என்னுடைய கோவில் மண்ணும் காடும் மூடப்பட்டிருக்கு, அதை நீ புனருத்தாரணம் செய்யணும் அப்படின்னு சொல்றார். அண்ணாவிலப்பன் சுவாமியும் அப்படியே ஆகட்டும் சுவாமி அப்படின்னு சொல்லிடுறார். பெருமாள் மறைஞ்சுடுறார். இப்போ அண்ணாவிலப்பன் சுவாமிக்கு தெரியல எங்கே இருக்கு கோவில், எங்கே இருக்கு, எங்கே காடும் மணலும் மூடி இருக்குன்றது தெரியல. அது எங்கே அப்படிங்கிறத தேடணும். தேடுறார், தேடுறார், தேடி ஒரு வழியாக கண்டுபிடிக்கிறார். சிங்கப்பெருமாள் கோவில் பாடலாத்ரின்னு அப்போது அந்த க்ஷேத்திரம். ஜாபாலி முனிவருக்காக நரசிம்மர் சுயம்புவாக அந்த மலையில் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது அந்த ஸ்தல புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட அந்த நரசிம்மர் அந்த பாடலாத்ரியில் சுயம்புவாக எழுந்தருளியிருந்தார். அது கிட்டத்தட்ட ஒரு 6ஆம் 7ஆம் நூற்றாண்டில் அங்கு ஜாபாலி முனிவருக்கு தன்னை காட்டி கொடுத்தான் எம்பெருமான். பிற்காலத்தில் அதுதான் மணலும் காடுகளும் சூழப்பட்டு ஒரு விதமாக மறைஞ்சே போயிடுத்து. இப்போது எம்பெருமானே தன்னை வெளிக்கொண்டு வர ஆச்சாரியர்கள் மூலமாக தன்னை வெளிக்கொண்டு வந்தான். இப்போ அண்ணாவிலப்பன் சுவாமி தேடிட்டு இருந்தார். யார் காட்டி கொடுத்ததுன்னா எம்பெருமானே தான் காட்டி கொடுத்தான். இங்கே தான் இருக்குது இந்த கோவில் அப்படிங்கிறத காட்டி கொடுக்க அதனை சீர் செய்து செப்பனிட்டு புனருத்தாரணம் செய்து அங்கு பலவித வித்வான்களை குடியேற்றி அங்கு எம்பெருமானார் காட்டி கொடுத்த வழக்கப்படி கோவிலில் நித்திய கைங்கரியம் ஏற்படுத்தி கொடுத்த அண்ணாவிலப்பன் சுவாமி. அப்படிப்பட்ட அண்ணாவிலப்பன் சுவாமி மாசி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர். அந்த அவதார உற்சவத்தில்தான் நாம் இன்று நரசிம்மனையும் அண்ணாவிலப்பன் சுவாமியையும் அவரை பற்றின ரெண்டொரு வார்த்தைகளும் கேட்கப் பெறுகின்றோம்.
ஆடியாடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே அப்படின்னு நம்மாழ்வார் தெரிவிக்கின்றார். அந்த நரசிம்மன் பக்தனுக்காக சாது சம்ரட்சணத்துக்காக எதையும் மிகவும் வேகத்தில் துல்லியமாக செய்யக்கூடிய எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமானை காட்டி கொடுத்த நம்ம எல்லாருக்கும் சேவிக்கிறோம். இன்றைக்கும் போனால் சேவிக்க முடியாது சிங்கப்பெருமாள் கோவிலில். அப்படி சேவிப்பதற்காக கைங்கரியங்களை ஏற்படுத்தி அங்கு எம்பெருமான் நம் அனைவருக்கும் அருள் பாலிக்குமாறு செய்வித்த அண்ணாவிலப்பன் சுவாமி அவருடைய திருநட்சத்திரம். அப்போது நாம் எல்லாரும் கொண்டாடணும் இல்லையா? அதைத்தான் மாசிக்கேட்டை உற்சவமாக முதலியாண்டான் சுவாமி திருமாளிகையில் இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அப்படிப்பட்ட இந்த அண்ணாவிலப்பன் சுவாமி வெங்கடாச்சாரிய சுவாமி என்றும் வழங்கப்பட்டு வருகின்றார் நம்முடைய சம்பிரதாயத்தில். அவருடைய வாழி திருநாமத்தினை கேட்டு அடியனுடைய இந்த வார்த்தைகளில் குற்றம் குறைகள் இருப்பின் மன்னித்தருள பிரார்த்தனை செய்து அவருடைய வாழி திருநாமத்துடன் இந்த சிற்றுரைக்கு திரையிடலாம். திருமாசிக்கேட்டை நாள் அவதரித்தோன் வாழியே, செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்துரைப்போன் வாழியே, திருக்கச்சி மாநகரம் செழிக்க வந்தோன் வாழியே, சீராரும் எட்டெழுத்தை தொகுத்துரைப்போன் வாழியே, பரிவுடனே அண்ணாவின் பதம் பணிந்தோன் வாழியே, பாருலகில் அடியவர்க்குப் பதமளிப்போன் வாழியே, திருவுடைய எதிராசர் செல்வமுத்தும் வாழியே, சேர்ந்த புகழ் அண்ணாவிலப்பன் அடியிணைகள் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.